ஒரு அமலாக்கத்துறை ரைடு நடந்துச்சு பொன்முடி அவர்கள் இந்த ஊருக்கு வந்து விழுப்புரத்தில் பேசினான் என் மீது மத்திய அரசு வேண்டுமென்றே கை வைத்திருக்கிறது நான் ஒரு நேர்மையான மனுஷன் என் மேலும் ஒரு வன்மத்தில் காழ்ப்புணர்ச்சியில் மத்திய அரசு அமலாக்கத்துறை என்னுடைய இல்லத்திலே ரைடு பண்ணிருக்காங்க இப்போ ரைடு நடந்ததுங்கய்யா உங்கள் நிறைய பேருக்கு உண்மை தெரியாதுங்கய்யா நிறைய பேர் உண்மை சொல்றது இல்லை எதற்காக ரைடு நடந்ததுங்கிற உண்மையை திரேரத்தில் சொல்வது என்னுடைய கடமையாக இருக்குதுங்கய்யா பொன்முடி அவர்கள் இங்கே ஒரு திமுக நண்பர் சொன்னார்

நான் உண்மையை சொல்றேன் தம்பி உடன்பிறப்பை கேட்டுக்கதான் தம்பி உண்மையை சொன்னேன் அதை உங்களுக்கும் சொல்ல வேண்டும் பொன்முடி அவர்கள் மீது ரைடு நடத்ததற்கு காரணம் அன்னை தான் சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் ரெண்டு கம்பெனி விலைக்கு வாங்குறாங்க ஐயா ஒரு கம்பெனி விலைக்கு வாங்குறாரு பி டி எக்ஸல் மெகிண்டோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி இந்தோனேஷியால விலைக்கு வாங்குறார் இரண்டாவது கம்பெனி துபாயில விலைக்கு வாங்குறார் யுனிவர்சல் பிசினஸ் வெஞ்சர் என்கின்ற கம்பெனி அண்ணன் சாதாரணமா விலைக்கு வாங்கல எங்கேயாச்சும் உலகத்துல நாற்பத்தி இரண்டு ரூபாய்க்கு ஒரு கம்பெனியை வாங்கி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்திருக்கீங்களா யாராவது சகோதரிகள் கடுமையா துணிக்கடையில் காலையில் இருந்து இரவு வரை பத்தாயிரம் பன்னெண்டாயிரத்துக்காக வேலை பெயர் செருப்பு கடையில் என்னுடைய சகோதரர் வேலை பார்க்கிறார் துடைத்து அந்த செருப்பு கடையில வச்சு அவங்க வேலை பாக்குறான் எவ்வளவுங்க சம்பளம் கொடுக்கறோம் எட்டாயிரம் பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் விவசாய பெருமக்கள் அன்னைக்கு கரும்புல எடுத்துட்டு விவசாய பெருமக்கள் வந்து இந்த ஊர் சாதாரணமா இல்லைங்க மறக்காண பக்கம் போனீங்கன்னா மூன்றாயிரம் ஏக்கர்ல தர்பூசம் உப்பளம் போட்டிருக்கீங்க ஆயிரக்கணக்கான ஏக்கர்ல மணக்கான பக்கத்துல உப்பளம் வெயில் நின்னு வியர்வை சொட்ட சொட்ட அந்த ஒரு ரூபாய்க்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் ஆனா பொன்முடி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல ஒரு கம்பெனி விக்கிறார் துபாய் கம்பெனியுடைய பெயர் யுனிவர்சல் பிசினஸ் வச்ச எஃப் இசட்டி என்கின்ற கம்பெனி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு அந்த கம்பெனி விற்பனை செய்யறாங்க ஆனா அந்த கம்பெனியை சில ஆண்டுகளுக்கு முன்பு வாங்கும் பொழுது நாற்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் நான் சொல்றதை கேட்டுங்கய்யா விழுப்புரத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதன் திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு இங்க நீங்க வாக்களிக்க கூடாதுங்கய்யா உங்களுக்கு வர வேண்டிய வரிப்புனம் மக்களுக்கு மோடியையும் அனுப்பக்கூடிய மத்திய அரசுடைய நிதி எப்படி கொள்ளையடிக்கிறாங்க பாருங்க

உங்க பணத்தை திரும்ப பிடிச்சு கொடுத்தா தப்புங்களாங்க ஐயா நாற்பத்தொரு லட்ச ரூபாய்க்கு ஒரு நிறுவனத்தை வாங்கி நூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு வித்தா அதை மத்திய அரசு கையை கட்டி வேடிக்கை பார்க்கணுமாங்க ஐயா அதை ஏழை சகோதரனுக்கு வரக்கூடிய பணம் படித்து விட்டு வேலை இல்லாமல் இளைஞர்களுக்கு ஒரு தொழிற்சாலையை கொண்டு வர வேண்டிய பணம் விவசாய பெருமக்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் உங்க வங்கி கணக்கு கொடுக்க வேண்டிய பணம் கேஸ் சிலிண்டர் எல்லாம் ஒரு அம்மா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு சப்சிடி கொடுக்க வேண்டிய பணம் இதற்காக ஐயா மோடியை நின்று இருக்கிறாங்க அதனாலதான் இவங்கெல்லாம் இங்கிருந்து பேசுறாங்க அஞ்சு மாநில தேர்தல் பாரதிய ஜனதா கட்சி எல்லா இடத்துலையும் தோத்துருமா எப்படி நம்ம ஸ்டாலின் ஐயா கனவு பாரு எல்லா இடத்துலயும் தோத்துருமா இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரும் நான் சொன்ன எங்க கிளி ஜோஷி அண்ணன் கூட கரெக்டா ஜோசின்னு சொல்லுவார் எங்கே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி இருக்கோ எட்டி பார்த்தா தெரியும் ஒரு முறை பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் அந்த மாநிலத்தை விட்டு அது போகாது மக்கள் விட மாட்டான் நேர்மையான ஆட்சியை கொடுக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி எப்படி மக்கள் வேண்டாமா சத்தீஸ்கர்ல மத்திய பிரதேச ராஜஸ்தான்ல மூன்று மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்து நம்ம கட்சியில மட்டும்தான் அடுத்த முதலமைச்சர் யாராவாங்க யாருக்குமே தெரியாது தொண்ட கட்சிக்கு வேலை செய்தவன் முதல் தலைமுறை விவசாயினுடைய மகன் ஏழை தாயினுடைய மகன் இருபது ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சிக்கு வேலை பார்த்திருப்பாங்க நம்ம கட்சி அவர்களை கொண்டு வந்து முதலமைச்சராக அமர்த்து வைத்து அழகு பார்ப்போம் இதுதாங்க சமநீதி இதுதான் சமூக நீதி இந்த ஊரில் தான் இருக்குங்க திட்டி ஒரு குரூப்